அம்மா நீ கண் திறவாயோ, அஞ்ஞான இருளை நீக்க வாராயோ. உனது ஆயிரம் ஆயிரம் திருநாமங்களை இடைவிடாது பக்தியுடன் ஓதுகிறேன். அஞ்ஞானிகள் வாழும் இந்த உலகில் அஞ்ஞானம் நீக்க வேறு யாருள்ளனர்? விஞ்ஞானத்தின் பொருள் நீ அல்லவா?
1986 மே 10 சனிக்கிழமை. எதிர்பாராத சோதனைகள். பிரார்த்தனை மண்டபத்தின் அஸ்திவார வேலை நடந்து கொண்டிருந்தது. மண் சுமக்கும் பணியில் அம்மாவும் பிரம்மச்சாரிகளும் பக்தர்களும் ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் அம்மாவுடன் சேர்ந்து வேலை செய்வதற்கும் அம்மாவிடம் பிரசாதம் பெறுவதற்கும் உரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டனர். இரவு 2 மணி ஆகிவிட்டது. அம்மா பஜனை முடிந்து வேலையில் சேர்ந்து கொள்ள வந்தபோது பலர் தடுத்தனர். ஆனால் பலனேதும் இல்லை. அம்மா, குழந்தைகள் மட்டும் வேலை செய்வதை பார்த்து கொண்டிருக்க முடியுமா? அது மிகவும் கஷ்டம். முன்பெல்லாம் பக்தர்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று அம்மா பிரார்த்திப்பது வழக்கம். கடவுள் சுயநலமற்ற சேவை செய்பவர்களின் தாசன். இவ்வாறு சொல்லிய அம்மா வேலையில் ஈடுபட்டார். போதும், காலை முதல் வேலை செய்கிறீர்கள் அல்லவா என்று சொன்ன அம்மா பிரம்மச்சாரிணி காயத்ரியை அழைத்தார். காயத்ரி அங்கு வந்தார். அம்மா, மகளே, குழந்தைகளுக்கு கொடுக்க வடை இருக்கிறதா? காயத்ரி வானத்தை நோக்கினார். நட்சத்திரங்கள் அவரை நோக்கி சிரித்தன. இந்த நடுநிசியில் எங்கிருந்து வடை கொண்டு வருவது? நீ வேகமாக சென்று பருப்பை அரைத்து கொண்டு வா, நாம் வடை சுடலாம் என்று அம்மா சொன்னதும் அடுப்பு தயாராகிவிட்டது. காயத்ரி அரைத்த பருப்புடன் வந்தார். அம்மா தானே வடை சுட ஆரம்பித்தார். வெந்த வடையை ஒரு பாத்திரத்தில் எடுத்த அம்மா அருகில் நின்றிருந்த பிரம்மச்சாரியின் கையில் கொடுத்து, நீ கொண்டு போய் எல்லோருக்கும் சமமாக கொடுத்துவிட்டு வா என்றார். அருகிலிருந்த எல்லோருக்கும் கொடுத்த பின் தூரத்தில் உள்ளவர்களுக்கு கொடுக்க அவர் சென்றார். அம்மா அருகில் இருந்தவர்களுக்கு மேலும் ஒரு வடை கொடுத்தார். வடை கொடுக்க சென்ற பிரம்மச்சாரி அம்மாவின் அருகில் திரும்பி வந்தார். தனது பங்கு வடையை எடுத்துக்கொண்ட பிறகு பாத்திரத்தில் ஒரு வடை மீதம் இருந்தது. அம்மா பிரம்மச்சாரியிடம், இருப்பதை எல்லோருக்கும் சமமாக கொடுக்குமாறு அல்லவா சொன்னேன்?
பிரம்மச்சாரி, எல்லோருக்கும் ஒரு வடை கொடுத்து விட்டேன். ஒரு வடை மீதம் இருக்கிறது. இதை எல்லோருக்கும் பங்கிட்டு கொடுக்கிறேன். அம்மா, வேண்டாம், அதை நீ எடுத்துக்கொள். இங்கு இருப்பவர்களுக்கு இரண்டாவதாக ஒரு வடை கொடுத்தேன். உனக்கு ஒன்றுதானே கிடைத்தது. ஒரு வடைதானே பாக்கி இருக்கிறது என்று நினைத்து இங்கு கொண்டு வராமல் நீ தின்று விடுகிறாயா என்று அம்மா பார்த்து கொண்டிருந்தேன். எது கிடைத்தாலும் சுயநலமின்றி அதை எல்லோருக்கும் கொடுப்பதில்தான் ஒரு சாதகனின் குணம் அடங்கியிருக்கிறது. இப்படி எதிர்பாராத நேரங்களில் வைக்கும் சோதனைகளில் வெற்றி பெறுவதில்தான் திறமை இருக்கிறது.
ஓம் அமிர்தேஸ்வரே நமக, ஓம் நம சிவாயா. ஸோ உபதேசாமிர்தம்ல ஒரு அழகான விஷயம் பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. அம்மா வடையை வச்சு எப்படி டெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு எனக்கு இது படிச்ச உடனே சிரிப்பு மட்டும் இல்லாம, ஏமா இப்படி இல்லாமா நீங்க டெஸ்ட் வைப்பீங்க அப்படின்னு இருந்துச்சு. அப்போ இன்னைக்கு காலையில எனக்கு ஒரு டெஸ்ட் வந்தது, அது ஞாபகம் வந்துச்சு, அதை நான் ஷேர் பண்ற பாருங்க. இன்னைக்கு என்ன நடந்தாலும் உபதேசாமிர்தம் போட்டுடணும் அப்படின்னு ஒரு முடிவுல ஒரு சங்கல்பம், ஓகேவா? அப்ப பாருங்க, கரெக்டா எனக்கு கிருஷ்ணா ரிலேட்டடா ஒரு விஷயம் எனக்கு வந்துருச்சு, ஒரு மெசேஜா வந்துருச்சு. குரூப்ல இருந்து ஒருத்தங்க அனுப்பிட்டாங்க. அதை பார்த்த உடனே எனக்கு கிருஷ்ணா மேல செம்ம ஃபீல் வந்துருச்சு. ஓகே, இன்னைக்கும் உபதேசாமிர்தம் கட் ஆயிடுமோ அப்படின்னும் போது நான் என்ன பண்ணேன், என்ன நடந்தாலும் சரி உபதேசாமிர்தம் போடாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு உபதேசாமிர்தம் போடுறேன். பாருங்க, நான் இது அம்மா கிட்ட கேட்கிறேன், அம்மா அப்ப எனக்கும் டெஸ்டாமா, அந்த வடையை ஒண்ணு எக்ஸ்ட்ரா வச்ச மாதிரி கிருஷ்ணாவோட வீடியோ ஒண்ணு அமுச்சு விடுவோம், அவ வந்து இதுலயே இருக்காளா இல்ல கடமையை செய்யறாளா அப்படின்னு நீ பாத்தியான்னு கேக்குற, டிங்குன்னு மணி அடிக்குது. சோ ஆமா, அவங்க பார்த்தாங்களாம் பாருங்க, எப்படிலாம் டெஸ்ட் வைக்கிறாங்க பாருங்க. இவ டெஸ்ட்ல பாஸ் ஆகுறாளா இல்ல ஃபெயில் ஆகுறாளா. அப்ப அந்த வகையில பார்த்தா நான் பல தடவை ஃபெயில் ஆயிருக்கேன், அதுவும் அது கன்ஃபார்ம், பல தடவை ஃபெயில் ஆயிருக்கேன்னு மட்டும் எனக்கு தெரியுது. சோ அந்த பிரம்மச்சாரி மட்டும் அந்த வடையை சாப்பிட்டு இருந்தாருன்னா அம்மா என்ன பண்ணிருப்பாங்க, எல்லாருக்கும் நிறைய சொல்லி சிரிச்சிருப்பாங்க. அங்க ஒரு இதை வந்து அமுக்கிட்டு வந்துட்டியான்னு கேட்டிருப்பாங்கல்ல. ஆல்ரெடி ஒரு பையன் கிட்ட பாருங்க, இப்பயும் மணி அடிக்கிறாங்க பாருங்க. ஆல்ரெடி ஒரு பையன் கிட்ட வந்து அம்மா இந்த கேள்வி கேட்டாங்களாம். எப்படின்னா, அம்மா எந்த பையன்லாம் எனக்கு தெரியல, எனக்கு அந்த சீன் மட்டும் தான் ஞாபகம் இருக்கு, ஓகேவா, அதை மட்டும் சொல்றேன். ஒரு பையன் என்ன பண்ணிருக்கான், பக்தர் தான் போல் இருக்கு, ஓகேவா, வெளில இருந்து வந்த பக்தர் தான். ஸோ வெயிட் பண்ண சொல்லிட்டு, வெயிட் பண்ற சாக்குல ஏதோ அம்மா வந்து டிராவல்ல இருப்பாங்க போல் இருக்கு, வெயிட் பண்ற சாக்குல இவன் என்ன பண்ணிருக்கான், மட்டன் குருமாவோட தோசை சாப்பிட்டு வந்திருக்கான் போல. அவன் யதார்த்தமா வந்துட்டு அம்மா கிளம்பலாமா ரெடி அப்படின்னு அம்மா வந்து மட்டன்னு கூப்பிட்டாங்களே, இங்க வாடா மட்டன் அப்படின்னாங்களாம். என்னம்மா அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இப்ப இவ்வளவு நேரம் போய் மட்டன் கறி எதனடா சாப்பிட்டுட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சிரிப்பா எல்லாருக்கும். அம்மா வந்து எல்லாருக்கும் நேரம் மட்டன் நேரம் இப்ப சாப்பிட்டுட்டு வரேன்னு கேட்டுட்டாங்களாம். அவனுக்கும் வந்து ஷாக் ஆயிடுச்சு, ஐயோ அவனுக்கு தெரியாது போல அம்மாக்கு எல்லாமே தெரியும்ட்டு, அவனுக்கே ஷாக் ஆயிடுச்சான், என்னடா இப்படி கண்டுபிடிச்சிட்டாங்கன்ட்டு. ஆனா அம்மா அதை சிரிச்சிட்டு சந்தோஷமா தான் சொல்லியிருக்காங்க. சந்தோஷமா மீன்ஸ் ஒரு வேடிக்கையா தான் சொல்லியிருக்காங்க. ஓகே சார், அடுத்தது கேட்போம்.
பள்ளியில் இடையிடையே வகுப்பு தேர்வுகள் நடைபெறுவதுண்டு. காலையில் வகுப்பை அடைந்த பிறகே அன்று நடக்க இருக்கும் தேர்வு பற்றி மாணவர்கள் அறிவார்கள். தேர்வு பற்றி மாணவர்களிடம் முன்னதாக சொல்வதில்லை. அதில் வெற்றி பெறுவதில்தான் திறமை இருக்கிறது. ஆண்டு தேர்வு போன்றவை முன்கூட்டியே அறிவிக்கப்படும். படித்துவிட்டு எழுத போதுமான நேரம் கிடைக்கும். அதுபோல் அம்மா உங்களுடைய இயல்பை அறிய சோதனை நடத்தப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு சோதிப்பதால் பயனில்லை. எவ்வித முன்னறிவும் இன்றி திடீரென வைக்கும் தேர்வில் வெற்றி பெற வேண்டும். அதுதான் சாதகனது மனதின் சக்தி. அப்போதுதான் அவனுக்கு எவ்வளவு சிரத்தை இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். முன்னரே தெரிவித்துவிட்டு சோதிப்பது என்பது நடிக்க படித்துவிட்டு வந்து அபிநயிப்பது போன்றதாகும். சாதகனின் ஒவ்வொரு வாக்கும் செயலும் மிகவும் கவனத்துடனும் விழிப்புடனும் இருக்கும். அவன் அவசியமில்லாது ஒரு வார்த்தை பேச மாட்டான். கவனமில்லாது ஒரு செயல் செய்ய மாட்டான். உத்தம சீடன் குருவின் வார்த்தையை எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டான். குருவின் எந்த கட்டளையும் அவன் சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொள்வான். குருவின் ஒவ்வொரு வார்த்தையும் தனது நன்மைக்காகவே என்பது அவனுக்கு தெரியும். குருவின் வார்த்தையை பின்பற்றுவதில் சீடன் ஆனந்தம் அடைய வேண்டும். எந்த வேலை செய்யவும் அவன் தயாராக இருக்க வேண்டும். அவை அனைத்தும் தன்னை லட்சியத்தை நோக்கி அழைத்து செல்வதாக காண வேண்டும். அம்மாவின் வார்த்தைகளை வாழ்வில் செயல்படுத்துவதென்ற உறுதியான முடிவு அனைவரின் மனதிலும் முளைவிட்டது. தனது வாழ்வில் ஒரு புது விடியலை மலர செய்வதற்கு இதல்லாது வேறு என்ன வழி?
ஸோ அம்மா சொல்றாங்க பாருங்க, அம்மா இப்போ ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்னா முன்னாடியே இந்த டெஸ்ட் வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுல இயல்பா நம்ம பண்ண மாட்டோமா, நடிப்போமா. அதாவது அம்மா இந்த டெஸ்ட் வைப்பாங்க அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னா அதை பழகிட்டு வந்து நம்ம டெஸ்ட் எழுதுறோம் அப்படின்னும் போது அது வந்து ஒரு நடிப்பா மாறிடுமா. சோ உனக்குள்ள இருக்கிற உண்மையான மாற்றத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா திடீர்னு நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு நீ எப்படி ரியாக்ட் பண்ற அப்படின்றத வச்சுதான் அதை வந்து கெஸ் பண்ண முடியும் இல்லையா? அதனாலதான் அம்மா வந்து டெஸ்ட் வந்து சொல்லாம கொள்ளாம வைக்கிறாங்களாம். ஓகே, அடுத்தது பாருங்க, குரு பத்தி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம நல்லா மெயினா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். குரு சொல்றத ஒரு வார்த்தை கூட தட்டாம இருக்கணுமா. அது வந்து கரெக்டா ஒரு சீடன் அப்படிதான் நடந்துக்கணுமா. அம்மா சொல்றாங்க பாருங்க, குரு சொல்ல எதுவா இருந்தாலும் அப்படியே ஏத்துக்கணுமா. அம்மாவுடைய பிரம்மச்சாரிகள் கூட இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்துட்டு அம்மா பேசும்போது வாயை பொத்திப்பாங்க. ஆக்சுவலி வாயை மூடிக்கிட்டு தான் அம்மாக்கு பதிலே சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு வார்த்தை கூட எக்ஸ்ட்ரா அம்மாட்ட பேசிட மாட்டாங்க. சொல்றாங்க பாருங்க, ஒரு உண்மையான சாதகன் வந்து அளவுக்கு அதிகமா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்களாம். ஒரு உண்மையான சாதகனுடைய வாக்கும் செயலும் மிகவும் கவனத்தோடும் விழிப்போடும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ பேசுற வார்த்தை சரியா இருக்கணும், அவங்க கொடுக்குற வாக்கு சரியா இருக்கணும், செயல் சரியா இருக்கணும், எக்ஸ்ட்ராவே இருக்கக்கூடாது. ஏன்னா மக்கள் எல்லாருமே எக்ஸ்ட்ரா பேசி எக்ஸ்ட்ரா எதிர்பார்த்து தான் ரொம்ப மோசமான நிலைக்கே போறது. அதெல்லாம் எதுவுமே இல்லை. பேசுறதே என்னன்னா என்ன, இது ஓகேவா, ஓகே, வள வள வளவன்னு பேசுறதே இருக்கக்கூடாதான்.
அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அதுதான் சரியான சீடனுக்கு அழகு, அதுதான் சீடனுடைய லட்சணம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்போது பிரம்மச்சாரிணி லீலா, அம்மா, ராவணன் வாழ்ந்தது உண்மையா அல்லது அது வெறும் தத்துவம் மட்டுமா என்று சந்தேகம் கேட்டார். ஒரு பிரம்மச்சாரி, ராவணன் உண்மையில் வாழ்ந்தவன் அல்ல, அது வெறும் தத்துவமே என்று சொன்னால் ராமனும் வெறும் தத்துவமே என்று சொல்ல நேரிடும். அம்மா, ராமர், ராவணன் அனைவரும் வாழ்ந்தது உண்மையே. ராவணனின் உடல் வர்ணனையின் மூலம் 10 இந்திரியங்களுக்கு அடிமையான ஒரு மனிதனையே சித்தரிக்கிறார்கள். பிரம்மச்சாரி சக்தி பிரசாத், 2 தலையுள்ள ஆடும் குழந்தைகளும் பிறக்கும் போது 10 தலையுள்ள மனிதன் பிறந்திருக்கலாம் அல்லவா? அம்மா, இறைவனின் சங்கல்பம் இருந்தால் நடக்காதது ஒன்றும் இல்லை. எல்லோரையும் பார்த்து போய் படுத்துக் கொள்ளுங்கள், காலையில் எழுந்திருக்க வேண்டாமா?
அம்மா வாயை திறந்து சொல்லிட்டாங்க, ராமனும் ராவணனும் வாழ்ந்தது உண்மையே. 10 தலையோட பிறக்கிறதுல என்ன சந்தேகம், கடவுள் மனசு வச்சா எப்படி வேணாலும் பிறக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, 10 இந்திரியங்களுக்கு அடிமையான ஒரு மனிதனை சித்தரிக்கிறது. அதாவது என்ன, 10 இந்திரியங்கள். இந்திரியங்கள் அப்படின்னா உணர்வுகளை சொல்லலாம். 10 உணர்வுக்கு அடிமையாகி, எனக்கு வேணும்னா வேணும் தான், இன்னொருத்த பொண்டாட்டியா இருந்தா கூட என்ன இப்ப தப்பு, அவ அழகா இருக்கா, எனக்கு அவ வேணும், அவளை நான் அனுபவிக்கணும். சோ அது வந்து அடிமைத்தனம் இல்லையா? தன்னுடைய உணர்ச்சிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, தன்னுடைய உணர்ச்சி என்ன வருதோ அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, அது தவறு இல்லையா? சோ அதுதான் சொல்றாங்க. அப்போ அவனுடைய உணர்வுகள் கட்டுப்படுத்த தெரியாம அந்த 10 உணர்வுகளுக்கும் அவன் அடிமையா இருந்ததுனாலதான் அது 10 தலை ராவணன் அப்படின்னு உண்மையான கருத்து அப்படின்னு சொல்றாங்க.
1986 மே 18 ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை ஆசிரமத்தில் பொதுவாக கூட்டம் அதிகமாக இருக்கும். அதுவும் திங்கட்கிழமை விடுமுறையாக இருந்துவிட்டால் நிலைமையை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அம்மா தரிசனம் அளிக்கும் குடிலில் சிறிதும் இடமில்லை. மின்சாரம் இல்லாத காரணத்தால் குடிலில் வெப்பம் அதிகமாக இருந்தது. தனக்கு விசிறாமல் பக்தர்களுக்கு விசிறுமாறு அம்மா கூறினார். வயதானவர்களோ உடல்நலம் இல்லாதவர்களோ இருந்தால் அவர்கள் உட்கார நாற்காலி கொண்டு வந்து கொடுக்குமாறும் குடித்தண்ணீர் கொடுக்குமாறும் பிரம்மச்சாரிகளிடம் சொன்னார். குடிலுக்கு வெளியே நிறைய பக்தர்கள் வெயிலில் நிற்பது அம்மாவுக்கு வருத்தம் அளிப்பதாக இருந்தது. கூட்டம் அதிகமாக இருந்ததால் பக்தர்கள் ஒவ்வொருவரும் சொல்வதை கேட்டு அதற்கு தக்க பதிலளிப்பது மிகவும் கடினம். பலர் தங்கள் கஷ்டங்களை சொல்ல ஆரம்பிப்பதற்கு முன்பே அவர்களது இதய ஆழத்தில் உள்ளதை அறிந்து அதற்கேற்ற பரிகாரத்தையும் ஆறுதலையும் சொல்லி அனுப்பி வைத்தார் அம்மா. எல்லோரும் வந்து நமஸ்கரிக்க வேண்டாம், வேகமாக அருகில் வாருங்கள் என்றார் அம்மா. குடிலில் இருப்பவர்கள் வெளியில் சென்றால்தான் வெயிலில் நிற்பவர்கள் உள்ளே வர முடியும்.
பாருங்க, அப்ப அம்மா முதல் தரிசனம் கொடுக்கும்போது அந்த காலத்துலலாம் எப்படி இருந்திருக்காங்க பாருங்களேன். அம்மா வந்து பக்தர்களுக்கு விசிற சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. அதான் தாய் உள்ளம். தாய் வந்து அவங்களுக்கு என்ன ஆனாலும் சரி தன்னுடைய குழந்தைங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினைப்பாங்க இல்லையா? அந்த உள்ளத்தோட அம்மா இருந்திருக்காங்க பாருங்க. இப்ப நினைச்சு கம்பேர் பண்ணி பாருங்க. இப்போ அந்த வகையில எல்லா அம்மா வந்து சந்தோஷமா தரிசனம் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம வரவங்க எல்லாருமே ஆசிரமத்துக்கு வந்தோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா அம்மாவை பார்க்க முடியும். நம்மளுக்குன்னு தனியா ரூம் கொடுத்துருவாங்க, சாப்பாடு போட்டுருவாங்க, உல்லாசமா சுத்தி பார்க்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்கும். அம்மா பிறந்த இடம் பார்க்கலாம், காளி டெம்பிள் பார்க்கலாம், பீச்சுக்கு போகலாம், மெடிடேஷன் பண்ணலாம். நான்லாம் வந்துட்டு பீச்சு எங்கேயுமே போக மாட்டேன். நான் வந்து அம்மாவுடைய பிறந்த வீடு இருக்கு இல்லையா, அதுதான் அம்மாவோட கலரின்னு சொல்லுவோம். அங்கே போய் உட்காருவேன். அதோட அம்மா ஸ்டேஜுக்கு தான் வருவேன். ஏன்னா பக்தி பண்ணணும், எனக்கு வந்து பக்தி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த உல்லாசமா சுத்தி பார்க்கறதுலாம் எனக்கு வந்து அது பத்தாது. ஏன் பத்தாது அப்படின்னா பக்தி உணர்வுலயே திளைக்கணும். அதை வெளியே போனாலும் உணர்வுல திளைச்சா கரெக்ட், உணர்வுல திளைக்க முடியாது. சம்டைம்ஸ் வெளியே போனா யாராவது பாக்குற மாதிரி இருக்கும், பேசுற மாதிரி இருக்கும், இல்லை ஏதாவது இயற்கையை வேடிக்கை பார்க்கறதுக்கு கவனம் செதறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எனக்கு இன்னும் அந்த தன்மை வரல. அதனால நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அம்மாவுடைய பிறந்த இடத்த விட்டு நான் போகவே மாட்டேன். அங்கதான் உட்காந்து மெடிடேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். காலைல உட்காந்து அப்படின்னா அம்மா தரிசனத்துக்கு வரேன்னு சொல்ற வரைக்கும் அங்கதான் இருப்பேன். அங்கேயே உட்காந்து உருகி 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 பக்தி பண்ணுவேன். சினிமா பாட்டு தான் அது, சினிமா பாட்டு சாமி பாட்டுல சினிமா பாட்டு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கேட்டு கேட்டு அம்மாவை பார்த்து பார்த்து அழுது அழுது உருகி உருகி அப்படியே ஊத்துவேன். அதுக்கப்புறம் இப்பெல்லாம் யாராவது இப்ப நிறைய பேர் போறோம் இல்லையா, அப்பெல்லாம் நான் ஒரு சங்கல்பம் மனசுல வச்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னா இனிமேலுக்கு நம்ம சேவை செய்யணும், வரவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவு வந்து அம்மா தான் அதை வச்சிருக்காங்க போல் இருக்கு. அதனால இந்த வாட்டி நான் கலரிக்கு காளி டெம்பிளுக்கு போகாமே வந்துட்டேன்னா பாத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அங்க போய் அருள்மொழிகள் போட்டோம் ரூம்ல உட்காந்து, அதுவே ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்து ரூம்லயே உட்காந்து கொஞ்சம் பக்தி எல்லாம் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி பக்தி பண்றது தான் பிடிக்கும். ஏன்னா அப்படி பக்தி பண்ணிட்டு அம்மா கிட்ட போனா மட்டும்தான் நம்மளுக்கு தரிசனம் வேற லெவலில் கிடைக்கும். அம்மா நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி பேசுவாங்க, நம்மளுக்கு முத்தம் கொடுப்பாங்க, சிரிப்பாங்க, எல்லாமே நடக்கும்.
ஏழைகளின் இதய துடிப்பு. இதற்கிடையில் ஒரு பக்தை கண்ணீருடன், அம்மா, கிராமத்தில் கோழிகளுக்கு எல்லாம் நோய் வந்திருக்கிறது. வீட்டிலுள்ள கோழிக்கும் நோய் வந்துவிட்டது. அம்மாதான் அதை காப்பாற்ற வேண்டும் என்றாள். அருகில் நின்று கொண்டிருந்த பிரம்மச்சாரிக்கு இது அவ்வளவாக பிடிக்கவில்லை. இவ்வளவு கூட்டமாக இருக்கும்போது வேகமாக வந்து அம்மாவிடம் தரிசனம் பெற்று செல்வதை விட்டுவிட்டு இதையெல்லாம் சொல்லி அம்மாவை கஷ்டப்படுத்த வேண்டுமா என்று நினைத்த அவர் பக்தையை அலட்சியமாக பார்த்தார். அடுத்த நிமிடமே அம்மாவின் கண்டிப்பு நிறைந்த பார்வையை கண்ட அவர் தலைகுனிந்தார். அம்மா அந்த பக்தைக்கு ஆறுதல் கூறி கோழியின் மேல் பூசுவதற்கு விபூதி கொடுத்தார். அப்பெண்மணி சந்தோஷத்துடன் புறப்பட்டார். தரிசனம் முடிந்து அந்த பக்தை போன பின் அம்மா பிரம்மச்சாரியை அருகில் அழைத்தார்.
அம்மா: மகனே, உன்னால் அவளது வருத்தத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. உலகில் ஒவ்வொருவர் எவ்வளவு துன்பங்களை அனுபவிக்கிறார்கள் என்பது உனக்கு தெரியுமா? அது தெரிந்திருந்தால் நீ அந்த பெண்ணை அவ்வளவு அலட்சியமாக பார்த்திருக்க மாட்டாய். உங்களுக்கு இறைவன் அருளால் எல்லாம் இருக்கிறது. துன்பம் என்றால் என்ன என்பதே தெரியாமல் நீங்கள் வாழலாம். கோழியிடும் முட்டைகளே அந்த பெண்மணிக்கு கிடைக்கும் ஒரே வருமானம். கோழி செத்துவிட்டால் அவள் குடும்பம் பட்டினி கிடக்க வேண்டும். ஒரு குடும்பமே கோழியை நம்பி வாழ்கிறது. அவர்களது வாழ்வை குறித்து சிந்திக்கும் போது அவர்களின் துன்பம் அம்மாவை பொறுத்தவரை பொருளற்றதல்ல. முட்டை விற்று கிடைக்கும் பணத்தில் மீதம் பிடித்தே அவள் இங்கே வருகிறாள். அவளது நிலைமையை குறித்து அம்மா அறிவேன். அதனால் சில சமயங்களில் அவள் திரும்பி செல்வதற்கான பஸ் கட்டணத்தை அம்மா கொடுத்து விடுவதுண்டு. இவ்வளவு கஷ்டங்களுக்கு இடையிலும் அவளுக்கு இருக்கும் சமர்ப்பண உணர்வை பார். அதை நினைக்கும் போது கண்ணீர் வரும். மகனே, வயிறு நிறைய சாப்பிட்டவனுக்கு பசித்திருப்பவனின் வருத்தம் புரியாது. பசியை அறிந்தவன்தான் பசியால் வரும் கஷ்டத்தை அறிவான். அதனால் நீங்கள் யார் என்ன சொன்னாலும் மிகவும் கவனமாக கேட்க வேண்டும். அவர்களை பிறருடன் ஒப்பிட்டு பார்க்கலாகாது. நம்மை அவர்களது நிலையில் வைத்து சிந்திக்க வேண்டும். அப்போதுதான் அவர்களின் கஷ்டத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்போதுதான் அவர்களுக்கு தேவையான பதிலை நம்மால் சொல்ல முடியும், ஆறுதல் கூற முடியும்.
இப்போ இந்த விஷயத்துல இருந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்துப்போம். இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? நம்பர் 1, அம்மா என்ன சொல்றாங்க, பிரம்மச்சாரிகளை நீங்க இறைவனுடைய அடைக்கலத்துல இருக்கிறதுனால துன்பம்னா என்னன்னே தெரியாம இருக்கீங்கன்னு சொன்னாங்க. ஆக்சுவலி உண்மை அதுதான். இவங்க எல்லாருமே வந்துட்டு பல பிறவிக்கு முன்னாடியே வந்துட்டு இறைவனே வேணும்னு அவங்க இருந்திருக்கலாம். அதனால பாருங்க, இன்னைக்கு அம்மாவோடயே வாழக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு வந்ததுனால துன்பம்னே என்னன்னே தெரியாத அளவுக்கு சந்தோஷம், என்னைக்குமே சந்தோஷம். இறைவனோட வாழும்போது நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு மிராக்கிள் நடக்குது. பிரம்மச்சாரிகள் ஒவ்வொரு நாளும் அதிசயத்தை தானே பாக்குறாங்க, எல்லாமே அதிசயம் தானே பாக்குறாங்க. சோ அவங்களுக்கு கவலை அப்படின்றது எதுவுமே இல்ல பாருங்க. அப்போ அம்மா இதுல இருந்து அந்த பாயிண்ட் நம்ம எடுத்துக்கணும். கடவுளே கதி நம்ம இருக்கும்போது சந்தோஷம் நம்மளுக்கு நிரந்தரமா இருக்கு. பாயிண்ட் நம்பர் 2, இப்போ அந்த பெண்ணுடைய நிலைமையை அம்மா சொன்னாங்க. அந்த பெண்ணுடைய நிலைமை பாருங்களேன், கோழி குஞ்ச நம்பிதான், கோழியை நம்பிதான் அவங்க வாழ்க்கையே இருக்கு. ஓகேவா? ஏன்னா அவங்க பல பிறவிக்கு முன்னாடியே இறைவன் வந்திருப்பாரு. பட் இவங்க வந்து இறைவன் அடைக்கலம் புகாம விட்டுருப்பாங்க. பிரம்மச்சாரிகள் அப்பயே அடைக்கலம் புகுந்ததுனால இன்னைக்கு அம்மா பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பட் இவங்க அடைக்கலம் புகழ போல் இருக்கு. அதனால தானே இப்ப இந்த கஷ்டமான சூழ்நிலைக்கு திரும்ப வந்தாங்க. பட் இந்த ஜென்மத்துல அவங்க அடைக்கலம் வந்துட்டாங்க பாருங்க. அதுதான் அம்மா பாராட்டுறாங்க. பட் அவங்களுடைய சமர்ப்பணத்தை பாருங்க. அந்த கோழி குஞ்சு மூலமா வர வருமானத்துல அதுலயும் சேர்த்து வச்சு அம்மாவை பார்க்க வரணும்னு வந்திருக்காங்க பாருங்க. ஏன் அதாவது எப்பயோ பிடிக்க வேண்டியது, பட் இந்த ஜென்மத்திலேயே அவங்க பிடிச்சிட்டாங்கல்ல.
சோ இதுதான் நம்ம மனுஷங்களுடைய வாழ்க்கையை பார்த்து. அதனாலதான் அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம யாரையும் எடை போட்டுறக்கூடாது. நம்மளுக்கு கடவுள் மேல பக்தி இருக்கு, கடவுள் மேல பக்தி இருக்கணும், மக்கள் மேல கருணையும் இருக்கணும்னு அம்மா சொல்றாங்க. மக்கள் மேல கருணை இல்லாம இறைவன் நம்ம பக்தி இருந்தது அப்படின்னா அது பிரயோஜனம் கிடையாது. சோ உங்க பக்தியால நீங்க அம்மா கிட்ட வந்துட்டீங்க, ஆனா கருணை இல்லாமையும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுல இருந்து நம்ம ஒரு விஷயம், ரெண்டு விஷயம், நிறைய விஷயம் எடுத்துக்கலாம். அதுல முக்கியம் என்ன அப்படின்னா, கடவுளோட இருக்கும்போது நம்மளுக்கு என்னைக்குமே சந்தோஷம். கடவுளை விட்டுட்டு லேட்டா பிடிக்கும் போது கொஞ்சம் துயரத்துல இருக்கிற மாதிரியான வாழ்க்கையில வாழ்றோம். அதுக்கப்புறம் எப்படி கடவுள் திரும்ப தூக்கி பிடிச்சிருவாங்க. ஓகேவா? இப்ப இந்த ஜென்மத்திலேயே அவங்க வந்து ஸ்ட்ராங்கா அம்மாவை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா, அதை பிடிச்சிட்டாங்களே ஆல்ரெடி பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த ஜென்மத்திலேயே அவங்களுக்கு முக்தி கிடைச்சிரும், அந்த அளவுக்கு அவங்க வந்துருவாங்க. சோ இப்பயும் பாருங்க, நம்ம இதுல எத்தனை பேர் இந்த ஆடியோ கேட்டுட்டு இருப்போம். நம்ம எல்லாரும் அம்மாவை ஸ்ட்ராங்கா பிடிக்கணும். எந்த அளவுக்கு அம்மாவை பிடிக்கிறோமோ இந்த ஜென்மத்திலேயே நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே கிடைச்சிரும். ஓகே, அடுத்தது பார்ப்போம்.
ஒரு இளைஞர் குடிலுக்குள் வந்தது முதல் அம்மாவை இமைக்காது பார்த்து கொண்டிருந்தார். அவர் நாக்பூரை சேர்ந்தவர். கல்லூரி ஆசிரியராக வேலை பார்க்கிறார். ஆசிரமத்திற்கு வந்தபோது அம்மாவை பார்த்துவிட்டு உடனே திரும்பி போக வேண்டும். நாக்பூரில் பல முக்கியமான வேலைகள் உள்ளன என்றார். ஆனால் வந்து பல நாட்கள் சென்று விட்டன. குடிலில் இருந்தவர்களை நோக்கி அம்மா, இவன் வந்து பல தினங்கள் ஆகிவிட்டன, நீ போய் வா என்று பல முறை சொல்லிவிட்டேன், கேட்கிறானா? இதுவரை போகவில்லை என்றார். அம்மா சொன்னது அந்த இளைஞருக்கு புரியவில்லை. அனைவரின் கவனமும் தன்மேல் திரும்பிய போது அம்மா தன்னை பற்றி ஏதோ சொல்லியிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. அருகிலிருந்த ஒருவர் அம்மா சொன்னதை மொழிபெயர்த்தார். அம்மா சொன்னது என்னவென்றும் தெரிந்ததும் அந்த இளைஞர், நான் போகப் போவதில்லை, போனால் அல்லவா திரும்பி வர வேண்டும் என்றார். அம்மா சிரித்தவாறு, இங்கிருந்து ஓடச் செய்யும் கலையும் அம்மாவின் கையில் இருக்கிறது. அம்மாவின் பதிலை கேட்ட அனைவரும் சிரித்தனர்.
இப்ப இதுல இருந்து ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அம்மா தாய் பாவத்துல இருக்கிறதுனால அந்த மகனால வந்துட்டு நாக்பூரை சேர்ந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களால அம்மா விட்டு போக முடியல. ஆனா அம்மா குரு பாவம் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருப்பாங்களா அப்படின்றது ஒரு டவுட். அதை அம்மா சொல்றாங்க, உன்னை இங்கிருந்து அனுப்புற வித்தையும் அம்மாக்கு தெரியும் அப்படின்னு. ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் இப்ப ரீசெண்டா போயிருந்தோம் இல்லையா, அப்ப சொல்றாங்க, நான் இன்னும் குருபாவத்திலேயே வரல. இந்த குருகீதையின் படி நடக்கணும் அப்படின்னா அம்மா சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு சிஷ்யர்கள் வந்து சாப்பிடணுமா, குரு தூங்குனதுக்கு அப்புறம் தான் சீடர்கள் தூங்கணுமா. அப்படிப்பட்ட அது ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டாவும் அன்பு கலந்த ஒரு விஷயமாவும் அதுல நிறைய இருக்கும் போல் இருக்கு. பட் அதெல்லாம் அம்மா வந்து எதிர்பார்க்கல, அந்த மாதிரி தான் இருக்கணும்னு அம்மா சொல்லல. இப்ப அம்மா வந்து எல்லாருக்குமே குரு, எனக்கும் அம்மா தான் குரு, தீட்சை வாங்கின எல்லாருக்கும் அம்மா குரு. அப்போ அம்மா வந்து இன்னும் அந்த தாய் பாவத்துலதான் நடந்துகிட்டு இருக்காங்க போல, அதுதான் உண்மை. ஓகேவா? சோ பாருங்க, அம்மா சொல்றாங்க, அந்த பையன் கிட்ட சொல்றாங்க பாருங்க.
பீச்சடனரான அம்மா. மதிய உணவிற்கான மணி அடித்து வெகுநேரம் ஆகிவிட்டது. பலர் சாப்பிட செல்லாமல் உட்கார்ந்திருந்தனர். அம்மா தரிசனம் கொடுக்கும் போது அங்கிருந்து போக தோன்றாததே இதன் காரணம். வெகுநேரம் ஆகிவிட்டது. உணவு பரிமாறுபவர்கள் காத்திருப்பதாக ஒரு ஆசிரமவாசி வந்து அம்மாவிடம் சொன்னார். அம்மா கட்டாயப்படுத்தியதால் சிலர் சாப்பிட எழுந்தனர். பெரும்பாலோர் அம்மா போவதற்கு முன் சாப்பிட போவதில்லை. உணவு அவர்களுக்கு ஒரு பொருட்டல்ல. அம்மாவை காண கிடைக்கும் ஒரு நிமிடத்தையும் அவர்கள் வீணாக்க விரும்புவதில்லை. இதனால் ஆசிரமவாசிகள் தான் கஷ்டப்படுவார்கள். 3-4 மணி வரை அவர்கள் காத்திருக்க வேண்டும். மதியம் 3 மணி. அம்மா குடிலிலிருந்து எழுந்தார். எல்லோரும் நமஸ்கரித்தனர். அவர்கள் அம்மாவை நடக்க விடவில்லை. அம்மா மெல்ல சமையலறையை நோக்கி நடந்தார். அங்கு உணவு பரிமாறுபவர்கள் வருத்தத்துடன் நின்று கொண்டிருந்தனர். வழக்கமாக தரிசன நாட்களில் அதிக உணவு தயாரிப்பது போலவே இன்றும் சமைத்திருந்தார்கள். ஆனால் அது விரைவில் தீர்ந்துவிட்டது. இரண்டாவது சமைத்த உணவும் விரைவில் தீர்ந்துவிட்டது. மதியம் ஆன பிறகும் முன்னரே அறிவிக்காமல் புதியவர்கள் பலர் வந்து கொண்டிருந்தனர். மீண்டும் சமைத்தனர். அதுவும் தீரும் நிலையில் இருந்தது. சாப்பிடுவதற்கு இன்னும் பக்தர்கள் இருந்தனர். நான்காவதாக அரிசி அடுப்பில் கொதித்துக் கொண்டிருந்தது. அது இப்போது வெந்துவிடும். ஆனால் கறிகள் ஏதும் இல்லை. என்ன செய்வதென்றே அறியாமல் நிற்கும் போதுதான் அம்மா அங்கு வந்து சேர்ந்தார்.
இப்ப பாருங்க, இதுல ஒவ்வொரு விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். நம்பர் 1, பிரம்மச்சாரிகள் கடைசி வரைக்கும் சாப்பிடல. இதெல்லாம் எப்படி அவங்களால அந்த அவ்வளவு சரண்டரா இருக்க முடியுது? வீட்டுல ஒரு மனைவியா இருந்து வீட்டுல சமைக்கிறவங்களுக்கே பசி தாங்க முடியாது சில சமயங்கள்ல. கரெக்ட் தானே? நான்லாம் வந்துட்டு யாராவது வரதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா முதல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் இன்னொருத்தவங்களுக்கு சோறே போடுவேன். ஏன்னா பசி தாங்க முடியாது. ஆனா நான் யோசிக்கிறேன், ஒரு பிரம்மச்சாரிகள் 4 தடவை சமைச்சிருக்காங்க. 4 தடவை சமைச்சு கடைசியில அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை பாருங்களேன். சாப்பாடு பரிமாறின காரணத்தினால அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. அவங்களுடைய எப்படி, அதனாலதான் அம்மா கூட இருக்காங்க, அதனாலதான் அவங்களும் அம்மா கூட இருக்காங்க. எவ்வளவு சமர்ப்பண நிலை பாருங்க. அம்மா கூட இருந்து இது அம்மாவுடைய இடம், இது நம்ம இடம் அப்படின்றதுனாலதான் நம்ம வந்தவங்களுக்கு முதல்ல சோறு போடணுன்ற எண்ணம் அவங்களுக்கு வந்திருக்கு. ஆச்சரியமா இருக்கு. அவங்க எல்லாம் என்ன சாதாரணவங்க நினைச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி என்னையே கேள்வி கேட்ட மாதிரி ஒரு ஃபீல். எவ்வளோ ஒரு சமர்ப்பண நிலை பாருங்க. அப்போ அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு அம்மா பிச்சை எடுத்து சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை ஒரு அறையில உட்கார்ந்து உருண்டை பிடிச்சி ஊட்டி விட்டுருக்காங்க பாருங்களேன். அம்மாவுக்காக அவங்க பட்னி இருக்க, அவங்களுக்காக அம்மா பிச்சை எடுக்க, இந்த அன்பின் பிணைப்பு எப்படிப்பட்ட பிணைப்பா இருக்கு பாருங்களேன். அம்மாவுக்காக அவங்க சாப்பிடாம இருந்திருக்காங்க. அம்மா அது சொல்றாங்களாம், அம்மா கவலைப்படாதீங்கம்மா, அதுல எங்களுக்கு வேண்டாம்மா, பசி இல்லை பசி இல்லை பசி இல்லைன்னு வாய் சொல்லுது.
எப்படி பாருங்க, அம்மாவை எவ்வளோ என்ன சொல்றது, அம்மாவை அவ்வளோ இம்ப்ரெஸ் பண்றாங்க. நான்லாம் வந்து நார்மலாவே ஒரு பக்தர் வந்து அம்மாவை இம்ப்ரெஸ் பண்ண ரொம்ப ரொம்ப நோட் பண்ணுவேன். ஐயோ அம்மாவை பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்றாங்களே, அம்மாவுக்கு ரொம்ப அவங்கள பிடிச்சிருமேலாம் நினைச்சிருக்கேன். இப்போ இவங்கெல்லாம் என்ன சொல்றது பாருங்க, அம்மா வருத்தப்பட்டுற கூடாதுன்றதுக்காக அம்மா பசி இல்லம்மா பசி இல்லம்மான்னு சொல்லியிருக்காங்களாம். அம்மாவுக்காக இவங்க தன்னுடைய பசியையே விட்டு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்காக அம்மா பிச்சையே போய் எடுத்திருக்காங்க பாருங்க. அதுவும் மீனவர்கள் வந்து வருமானம் குறைவா இருக்கும், மீனவர்கள் கிட்ட நிறைய சாப்பாடு இருக்காதுன்றதுக்காக ஒரு ஒரு கைப்பிடி அரிசியா ஒவ்வொரு வீட்டுல வாங்கியிருக்காங்களாம். அப்போ அம்மா வந்து ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டி பிச்சை எடுத்திருக்காங்க. இதான் உண்மை, தன்னுடைய சீடர்களுக்காக. இதெல்லாம் படிக்கும்போது எப்படி இருக்குல்ல, அம்மா எங்களையும் அந்த நிலைக்கு உயர்த்துங்கம்மா, உங்களுடைய அவ்வளோ பெரிய கருணை எங்கள் மேலே விழணும்னு நாங்கள் எந்த அளவுக்கு பக்தி காட்டணும், அவங்கள மாதிரி எங்களை பக்தி காட்ட வைங்கம்மா. அவங்க உனக்கு எவ்வளோ பக்தி காட்டுறாங்களம்மா, அந்த மாதிரி பக்தி காட்டணுமா ப்ளீஸ்மா, அந்த மாதிரி எங்களெல்லாம் மாற்றுங்கம்மா. அடுத்தது கேட்போம்.
புகழும் பதவியும் எல்லாம் கனவு போல மறைந்து போகும். மாறாதது ஒன்று மட்டும் ஜகதம்பிகை. பந்த பாசமாயையில் மூழ்கி போகங்களை தேடி நீயும் தேவியின் திருநாமத்தை மறந்திடாதே. காளி மாதாவின் திருநாமம் தூய்மையான உள்ளத்தோடு ஆனந்தமாய் பாடி பாடி நடனமாடுவோம். ஆ, ஆ, ஆ.